வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நான் நெத்திலி மீன் குழம்பு தான் வைக்க போறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் கொஞ்சம் நெத்திலி மீனை வாங்கி முள்ளெல்லாம் எடுத்து கழுவி வச்சிருக்கேன். உங்களுக்கு முள்ளோட சாப்பிட பிடிக்கும்னா நீங்க அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் முருங்கைக்காய், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி எடுத்து அதை ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்ப நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு சின்ன முறிக்கு ஒரு முறி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் நல்ல மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சாதா நார்மல் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் அதுலேயே போட்டு அரைச்சிருவோம். நெத்திலி மீனுக்கு மட்டும் கட் பண்ணி போடணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற நெ சின்ன உள்ளி, முருங்கைக்காய், தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரத்துல போட்டுட்டு இது கூடவே நம்ம கழுவி வச்சிருக்கிற நெத்திலி மீனையும் கூட போட்டுக்கணும். போட்டுட்டு அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் ஊற்றி நம்ம தேவைக்கு இதுல தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம புளி ஊற வச்சிருந்தோம்ல, அந்த புளி எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி ஒரு ரெண்டு மூணு தடவை கரைச்சி அந்த புளி தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். நெத்திலி மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் குறைவா இருந்தால் தான் நல்லா இருக்கும். புளி கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டு நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மீன் குழம்பு எப்பவுமே நம்ம கையால் மிக்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும், டேஸ்ட் வரும். நான் இப்போ கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் நல்லா இருக்கும். அதனால நான் கொஞ்சம் கூட தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். குழம்பு நல்லா கலக்கி அடுப்புல வைக்கிறதுக்கு தயாராயாச்சு. இப்ப நம்ம அடுப்பை பற்ற வச்சு இந்த சட்டியை தூக்கி அப்படியே அடுப்புல வச்சிட வேண்டியதான். அடுப்புல வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுமே குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதிரி நுர நுரையா இருக்கும் மேல. அதை நாம ஒரு கரண்டியை வச்சு பைய உள்ள தள்ளி விட்டு அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகும் இந்த நுரை வத்துறதுக்கு. நல்லா ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு இந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தீய சிம்ல வச்சு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட நல்லா கொதிக்க வச்சு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைய ரெண்டு கொத்து உருவி போட்டு அதையும் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. இந்த நெத்திலி மீன் குழம்புக்கு மெயின் டேஸ்டே சின்ன உள்ளி தான். அதனால சின்ன உள்ளியை கண்டிப்பா கட் பண்ணி போடுங்க. இந்த குழம்ப கண்டிப்பா நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.